நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன்கள் குறிப்பாக அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். உடல்நிலையிலையும் உள்ளத்திலையும் ரொம்ப கவனம். வயசானவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர் வீட்டில் கூட இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களிடம் பிடிவாதமாகவோ அதட்டியோ பேசுகிறார்கள். மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி அதனால் வைத்திய செலவு வைக்கக்கூடிய காலகட்டம் இருப்பதால் அறுபது வயது தாண்டக்கூடிய பெரியவர்கள் மகர ராசியில் இருப்பவர்கள் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. மருத்துவ ஆலோசனை மட்டும் இல்லாமல் மனதை நிம்மதியாக வைத்துக்கொள்வது, ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய குழப்பத்தையும் தயக்கத்தையும் நிவர்த்தி பண்ணும் என்பதை நினைவில் கொள்க. ஆண்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் தகப்பன் தாய் வழியில் சிறு சிறு வாக்குவாதங்களும் அவர்களுக்காக வைத்திய செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் மகராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அந்த தாய் தந்தையருக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை உடனடியாக மருத்துவ ஆலோசனை பற்றி செயல்படும் பொழுது மிகப்பெரிய செலவும் அவஸ்தையும் தடுக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுக. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சனி இப்போ தான் விலகினார் என்றாலும் கூட ராகு கேது சஞ்சாரங்கள் சில சாதகமற்ற நிலையில் இருப்பதால் துர்க்கை அம்மன் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, மாலை நேரத்தில் சீய சீயக்காய் காப்பித்தூள் உரமோர் இதெல்லாம் தானம் கொடுக்காமல் இருப்பது, உறவினர்களே முக்கியம் என்று சொல்லி உடன் பிறந்தோர் கண் கணவனை அவமதிப்பது, தன் பிள்ளைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் வேலை வேலை என்று இருப்பது, இந்த தன்மையெல்லாம் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சில மனக்கசப்புகள் இருக்காது. ஆறு மாத காலத்துக்கு சனி வக்கரமாகிறதும் அந்த குரு பெயர்ச்சி ஆகிறதும் ஆறு மாத காலத்துக்கு சிறு சிறு இன்னல்களை விளைவிப்பார் என்பதால் கூடுதல் கவனம் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. கண்மணிகளுக்கு படிப்பில் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். ப படிப்பை அதிக கவனம் செலுத்தும் போது மாறாக அபரிதமான வளர்ச்சியை கொடுப்பார். குடும்பஸ்தானத்துக்கும் படிப்புக்கும் தொடர்பில்லை. ஆனால் இந்த படிப்பு விஷயத்தில் மகர ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள் ரொம்ப கவனமாக இருப்பது நல்ல மகிழ்ச்சி கொடுக்கும். ச சராசரியாக நான் கடமை போனேன் பரீட்சை எழுதினேன் என்று இல்லாமல் கூடுதல் அம்சமாகவும் சீரப்பாகவும் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவதும் உங்கள் பேரும் புகழும் ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு சுமாரான பலன்களை கொடுக்கும். நம்ம அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஊழியர்களுக்கு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இடமாற்றம், பதவி உயர்வு, தங்கள் மேலே இருக்கக்கூடிய ரீமார்க்கெலாம் மறைவதற்கு அல்லது அந்த ரீமார்க்கெலாம் கிழிச்சு போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்பதால் இனி வருங்காலங்களில் இதே போல் தவறு செய்து மாற்றிக்கொள்ளாமல் அதுக்கு ரிலீஸ் பண்ண அதிகாரியை முறையாக நன்றி கடன் செலுத்துவது உங்களுக்கு மிகுந்த ஒரு மன அமைதியையும் அவர்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு ஒரு கர்மா பலனை நிவர்த்தி பண்ணுறதுக்காக நன்றி சொல்றீங்க என்று எடுத்துக்கொண்டு செயலும்போது நன்மை பயக்கும். குழந்தைகளுக்கு பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அதே போல் வெளியூர் வெளி பயணம் செய்வதற்கு உகந்த நேரங்காலம் அல்ல. சனி சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் சனியினுடைய பார்வை சில கிரகங்களுடைய தாக்கத்தை ஏற்ப பார்க்கும் பொழுது உடலில் இந்த ஆ ஆகாரம் சொல்லக்கூடிய நீர் ஆகாரம் சாப்பிடும் பொழுது அது இன்ஃபெக்ஷன் ஆகும். வெளியில் மோர் ஊற்றுறாங்க, ரசனா ஊற்றுறாங்க, அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடித்தேன் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய தொந்தரவை ஏற்படுத்தி ஆஸ்பத்திரியில் படுக்க வைத்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு தேவையில்லாமல் வ வெளியில் வாங்கி சாப்பிடுவதை தவிர்க்கவும். கூடுமான முடிக்க வெளியில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தால் நல்ல தரமான கடையில் பார்த்து வாங்கி சாப்பிடுவது நன்மை பயக்கும். வெளியூர் பயணத்தை குழந்தைகளை கூட்டிக் கொண்டு சென்றாலும் கூட வெளியூர் பயணத்தை முற்றிலும் தவிர்ப்பது மேலும் நன்மை பயக்கும். இவர்கள் எல்லாம் இந்த ஒரு தடவை வெள்ளிக்கிழமை வேளையில் குலதெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது மகரத்தில் ஏற்படக்கூடிய சனி மற்ற கிரகங்களுடைய தாக்கத்திலிருந்து அது குறையும். ஆக குலதெய்வ வழிபாடுகளை மட்டும் கூட்டிக் கொள்ளாமல் இந்த மாதம் முப்பது அதாவது இருபத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் திருப்பதி ஏழுமலையானுக்கு உண்டியல் புதிதாக தொடங்கி அதில் காணிக்கையை செலுத்தி வரும் பொழுது ஜென்ம கர்மா ஏற்கனவே மகரத்துக்கு சனி விலகிட்டார், இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் உடல் உபாதைகள், திஷ்டி, ஏவல், அடுத்து வரக்கூடிய வக்கர பயிற்சி இதெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது மூன்று மாத காலம் சிறிது தொல்லைகள் இருக்கும். அந்த தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு தான் ஏழுமலையானுடைய காணிக்கை என்று நினைவில் கொள்ளுக. ஆக இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஏழுமலையான் உண்டியில் வைத்து காணிக்கை வழிபாடு பண்ணுவது, ஏழை குழந்தைகளுக்கு தன்னால் முடிஞ்ச நோட்டு பேனா வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் அபரிதமான வளர்ச்சியும் சில கெடுபலன்களையும் மாற்றி அமைக்கும் என்று நினைவில் கொண்டு இந்த ஜூன் மாதம் மகர ராசிக்கு மகத்தான வெற்றி என்று சொல்வதற்கில்லை என்றாலும் ம மற மறதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணும் கிரகச்சரங்கள். மறந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை அலையிறேன்னு சொல்லாமல் மகத்தான வெற்றி வேணும்னா மறதி இல்லாமல் இருக்கணும். அந்த மறதி இல்லாத கிரக நிலையே இப்போ நடைமுறையில் இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களை வெளி மனிதர்களிடம் பேசும் பொழுதோ அல்லது வண்டி வாகனங்களை பார்க் பண்ணும் பொழுதோ எச்சரிக்கை தேவை. ஏன்னா நம்ம சரியாக இருந்தாலும் முன்ன பின்ன இருக்கிறவங்க சரியில்லாமல் ஒரு சிராய்ப்பு ஏற்பட்டுவிடும் என்பதை கருத்தில் கொண்டு பயணம் போகும் பொழுது சொந்தக்காரர் இருந்தால் டிரைவரும் அல்லது டிரைவர் போட்டு போகும் பொழுது நான் மேற்கொண்டு சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்து சொல்லி ஒரு வாக்குவாதங்களையும் திருஷ்டிகளையும் தவிர்க்கணும் அளவுக்கு கிரகச்சலங்கள் இருக்குது. நடைமுறைக்கு அதை நம்ம கொண்டு வந்தால் எல்லாமே வெற்றி என்பதை உணர்ந்து செயல்படும் பொழுது இந்த ஜூன் மாதம் அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். இந்த ஒரு ஜூன் மாதம் ஒரு தடவையாவது நான் சொன்ன இந்த ஆலயங்களுக்கு சென்று வரும் பொழுது மேலும் சுப பலனை கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார்.